வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போற திருக்குறள் கதையுடைய பெயர் மாணிக்க கோயில் எது. காந்தியடிகளை அந்த காலத்துல ஆப்பிரிக்கா சிறையில துன்புறுத்தி தள்ளினாரு சுமஸ்ட் என்ற அதிகாரி. அந்த சுமஸ்ட் என்கிற அதிகாரி காந்தியடிகளுடைய முதுகுல தன்னுடைய பூட்ஸ் காலால பயங்கரமா அடிச்சாரு. அதை அத்தனையுமே காந்தியடிகள் தாங்கிக்கிட்டாரு. காந்தியடிகள் விடுதலை ஆகிற நேரத்துல தைரியமா போய் அதே அதிகாரி சுமஸ்ட போய் சந்திச்சாரு. காந்தியடிகள் சுமஸ்ட பார்த்து என்ன சொன்னாருன்னா, நான் இன்னைக்கு விடுதலை ஆகிறேன், உங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். உடனே சுமஸ்ட் அதை கேட்டு என்னது பரிசு காட்டுங்கன்னு சொல்லி பிரிச்சு பார்த்தாருங்களாம். பிரிச்சு பார்த்தா அதுல வந்து ஒரு பூட்ஸ் இருந்துச்சுங்களாம். இந்த பூட்ஸ் உங்களுக்கு காலுக்கு சரியா இருக்கும்னு காந்தியடிகள் சொன்னாருங்களாம். உடனே சுமஸ்ட் என்ன சொன்னாருன்னா, எப்படி ஏன் அளவு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு காந்தியடிகள் சொன்னாருங்களாம், நீங்க நான் வந்த முதல் நாள் வந்து உங்களுடைய பூட்ஸு காலால என்னோட முதுகுல வந்து நீங்க அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க. நான் போத்திருந்த துணியில உங்களுடைய பூட்ஸுடைய அளவு பதிஞ்சு போயிடுச்சு. அந்த அளவு எடுத்து தான் இந்த சிறையில உங்களுக்காக நான் பூட்ஸ் தச்சேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். இதை கேட்ட சுமஸ்டுக்கு ரொம்ப அழையா வந்துருச்சாம். அவரால் துக்கம் தாழ முடியலைங்களாம். உடனே அவர் காந்தியடிகள் கிட்ட மன்னிப்பு கேட்டாருங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு காந்தியடிகளுடைய சீடனாவே அவர் ஆயிட்டாருங்களாம். கதர் ஆடையை உடுத்த ஆரம்பிச்சிட்டாருங்களாம். இந்த திருக்குறள் கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு துன்பம் செய்யறாங்க இல்லைங்களா, அவங்க வெட்கப்படுற அளவுக்கு நம்ம நல்லது செய்யணும் அவங்களுக்கு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த திருக்குறள் கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.